ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி சமயத்தில் நம் அன்பான சாய்பாபா நிகழ்த்திய அற்புதத்தை நாம் பார்ப்போம். நம் சாய்பாபா எங்கே இருந்தாலும் அவருடைய கருணை எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கிறது. தன் பக்தர்களுக்காக தன் உடல் வேதனையும் பொருட்படுத்தாது அந்த அன்பே சாயின் உண்மையான அருளின் வடிவம். நம்மை காக்கும் அந்த கருணை மழை நித்தமும் நம்முடன் இருக்கட்டும். நம் அன்பான சீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தீபாவளி விடுமுறையின் போது பாபா துணியின் அருகில் அமர்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த துணியில் விறகை நுழைத்தார். சிறிது நேரத்துக்கு பிறகு விறகுகளை நுழைப்பதற்கு பதில் பாபா தமது கரத்தை துணியின் உள்ளே நுழைத்து விட்டார். கரம் உடனே கருகி வெந்துவிட்டது. இது வேலையாள் மாதவலாலும் மாதவராவ் தேஷ்பாண்டியாலும் உடனே கவனிக்கப்பட்டது. உடனே அவர்கள் பாபாவிடம் ஓடினார்கள். மாதவராவ் தனது கைகளை பாபாவின் இடுப்பில் கொடுத்து சேர்த்து வலிந்து பின்னால் இழுத்து, தேவா, எதற்காக இங்ஙனம் செய்தீர்கள் என்று கேட்டார். பின்னர் தம் உணர்வுக்கு வந்து பதில் அளித்தார். தொலைதூரத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கொல்லனின் மனைவி உலைக்களத்தில் இருந்து துருத்தியில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளது கணவன் அவளை கூப்பிட்டான். அவள் தனது இடுப்பில் குழந்தை இருப்பதை மறந்து அவசரமாக ஓடினாள். அதனால் ஊது உலைக்களத்தில் குழந்தை நழுவி விழுந்துவிட்டது. நான் உடனே உலைக்களத்தில் கையை விட்டு குழந்தையை காப்பாற்றினேன். எனது கரங்கள் வெந்து போனதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை. குழந்தையின் உயிர் காக்கப்பட்டதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குஷ்டரோக அரியவனின் சேவை. மாதவராவ் தேஷ்பாண்டியில் இருந்து பாபாவின் கரங்கள் வெந்து போனதை கேள்விப்பட்டு நானா சாஹிப் பம்பாயை சேர்ந்த புகழ்பெற்ற டாக்டரான பரமானந்தா என்பவரை ஆயில்மெண்ட் துணி, பேண்டேஜ் துணி உட்பட மருத்துவ ஜாமான்களுடன் அழைத்து வந்து பாபாவின் கரத்தை சோதிக்கவும் வெந்ததினால் ஏற்பட்ட தீக்காயத்துக்கு சிகிச்சை செய்யவும் வேண்டிக் கொண்டார். ஆனால் பாபாவினால் அது மறுக்கப்பட்டது. அது முதற்கொண்டு பாகோஜி ஷிண்டே என்ற குஷ்டரோகி அடியவரால் பாபாவுக்கு சிகிச்சை செய்யப்பட்டு வந்தது. வெந்து போன இடத்தில் நெய் போட்டு நன்றாக தேய்த்துவிட்டு ஒரு இலையை அதன் மீது வைத்து கட்டிவிடுவது அவரது சிகிச்சை ஆகும். நானா சாஹிப் பலமுறை பாபாவிடம் அந்த கட்டை நீக்கிவிட்டு டாக்டர் பரமானந்தா காயத்தை சோதிக்கவும் சிகிச்சை செய்யவும் குணப்படுத்தவும் அது விரைவில் குணப்படும் எண்ணத்துடன் கேட்டுக்கொண்டார். டாக்டர் பரமானந்தா அதை ஒப்ப பலமுறை வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அல்லவா அவரது மருத்துவர் என்று கூறி பாபா மறுத்துவிட்டார். அவரை தமது கையை சோதிக்க அனுமதிக்கவில்லை. டாக்டர் பரமானந்தாவின் மருந்துகள் சீரடியில் உபயோகப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் டாக்டருக்கு பாபாவின் தரிசனத்தை பெறும்படியான நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது. தினந்தோறும் பாகோஜி அவர் கரத்துக்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கப்பட்டார். சில நாட்களுக்கு பின் கரம் குணப்படுத்தப்பட்டது. அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். ஏதோ லேசான வலி இன்னும் இருந்திருக்குமோ இல்லையோ என்பதை நாம் அறிவோம். தினந்தோறும் பாகோஜி தனது கட்டுகளை தளர்த்தி கட்டுகளை தளர்த்தி நெய்யினால் அதை நன்றாக மீண்டும் தேய்த்து அழுத்தி கட்டு போடுவார். இது சாய்பாபாவின் மகா சமாதி வரை நடைபெற்றது. அவர் ஒரு முழு சித்தானந்தத்தால் அந்த சிகிச்சை உண்மையில் அவருக்கு தேவை இருக்கவில்லை. ஆனால் தமது அடியவர் மீதுள்ள அன்பின் காரணத்தால் பாகோஜி தனது உதவி சேவை முழுவதும் தடையின்றி நடத்த அனுமதித்தார் பாபா. லெண்டின் தோட்டத்துக்கு புறப்பட்ட போது பாகோஜி அவருக்கு கொடைபிடித்து அவருடன் கூட சென்றார். துணியின் அருகிலுள்ள கம்பத்து அருகே பாபா அமர்ந்து பாகோஜி தனது சேவையை ஆரம்பித்தார். பாகோஜி முந்தைய ஜென்மத்தில் தீவினையாளர். அவர் குஷ்டரோகத்தால் அவதியுற்று கொண்டிருந்தார். அவரது கைகள் சுருங்கியிருந்தன.
அவர் உடம்பு முழுதும் சீழாகி மோசமான நாற்றம் அடித்தது. வெளியில் அவர் துரதிருஷ்டசாலியாக இருப்பதை போல் தோன்றினாலும் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மகிழ்ச்சி உள்ளவராகவும் இருந்தார். ஏனெனில் அவரே பாபா முதன்மையான அவரே பாபாவின் முதன்மையான சேவகர். பாபாவின் நட்பினால் உண்டாகும் நன்மைகளை அடைந்தார். தீபாவளி திருநாள் அன்று நம் அன்பான சீரடி சாய்பாபாவை வணங்கி நம் அன்பான சீரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் தீபாவளி அன்று பெறுவோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். Jai Sairam. அல்லாஹ் மாலிக்.